ஒரு மாபெரும் மர்மம் திரைவிலக்கப்படுகிறது. பைபிளில் காணப்படும் பின்வரும் வாசகம் பல நூற்றாண்டுகளாக எண்ணற்ற மனிதர்களுக்கு திகைப்பையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி அவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு வந்துள்ளது. அது என்னன்னா, யாரிடம் இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிதம் உண்டாகும். யாரிடம் இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த வாசகத்தை படிக்கும்போது அது நியாயமற்றது போல் தோன்றுவதை நீங்கள் ஒத்துக்கொண்டாகத்தான் வேண்டும். ஏனென்னா பணக்காரர்கள் மேலும் பெரும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மென்மேலும் ஏழைகளாகவும் ஆவார்கள் என்று அது கூறுவது போல் தோன்றுகிறது. ஆனால் தீர்க்கப்பட வேண்டிய ஒரு புதிர், திரைவிலக்கப்பட வேண்டிய ஒரு மர்மம் இந்த வாசகத்தில் ஒளிந்துள்ளது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ளும்போது ஒரு புதிய உலகம் உங்களுக்காக தன் கதவுகளை விரிய திறந்து வைத்திருக்கும். பல நூற்றாண்டுகளாக புதிராக இருந்து வந்துள்ள இந்த மர்மத்துக்கான விடை இந்த ஒரே ஒரு வார்த்தையில் ஒளிந்துள்ளது. அதுதான் நன்றி உணர்வு. யாரிடம் நன்றி உணர்வு இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிதம் உண்டாகும். யாரிடம் நன்றி உணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். மறைந்திருந்த ஒரு வார்த்தையின் வெளிப்பாட்டின் மூலம் புதிரான ஒரு வாசகம் தெள்ள தெளிவாக்கப்பட்டுள்ளது. அந்த வார்த்தைகள் பதிவு செய்யப்பட்டு 2000 வருடங்கள் கடந்துவிட்டன. ஆனால் அவை ஆண்டாண்டு காலமாக எந்த அளவுக்கு உண்மையாக இருந்து வந்துள்ளனவோ இன்றளவும் அதே அளவு உண்மையாக இருந்து வருகின்றன. நன்றி உணர்வுடன் இருப்பதற்கு நீங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் உங்களிடம் ஒருபோதும் அதிகமாக இருக்காது. அதோடு உங்களிடம் உள்ளவற்றையும் நீங்கள் இழப்பீர்கள். நன்றி உணர்வால் விளையும் மாயாஜாலத்தில் வாக்குறுதி இந்த வார்த்தைகளில் அடங்கியுள்ளது. நீங்கள் நன்றி உணர்வுடன் இருந்தால் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கப்படும். நீங்கள் அபரிமிதத்தை பெறுவீர்கள். நன்றி உணர்வின் முக்கியத்துவம் குரானிலும் அதே அளவு வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடவுள் இவ்வாறு முழங்கினார், நீங்கள் நன்றி உணர்வுடன் இருந்தால் நான் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பேன். ஆனால் நீங்கள் நன்றியற்றவராக இருந்தால் நான் உங்களுக்கு வழங்கும் தண்டனை மிகவும் தீவிரமானதாக இருக்கும். நீங்கள் எந்த மதத்தை பின்பற்றுவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த சமய நம்பிக்கை உடையவராக இருந்தாலும் சரி, அல்லது இல்லாவிட்டாலும் சரி, பைபிளிலும் குரானிலும் இருக்கும் இவ்வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் பொருத்தமானவையே. பிரபஞ்சம் மற்றும் அறிவியலின் அடிப்படை விதியை அவை விவரிக்கின்றன. நன்றி. மாயாஜாலம் தொடரும்.